கேட்க டேட்டை கொடுப்பான். இல்ல நான் கொடுக்கறது விளையாடணும். கபடி கே கரிசல் குளம் அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீ மாரியம்மன். தண்டியனந்தல் ஸ்கூல் பாய்ஸ் அணியின் கேப்டன் கமிட்டி தண்டியனந்தல் கேப்டன்
காரியாபட்டி அணிக்கு ஒரு வெகுமதி புள்ளி.
தண்டியனந்தல் கேப்டன் வாயா. எப்பா டீம் யாரு போட்டோ எடுக்கப்பா.
ஆர்டிஸ்ட் வெங்கடனே,
கார்த்தி கார்த்தி போட்டோ எடுத்தியா?
ஏ வெங்கடனே, இப்ப மாப்பிள்ள வெங்கடேஷ் ஆர்டிஸ்ட் அவர்களை களம் இரண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
6-1 பாலமுருகன் kabaddi குழு தண்டியனந்தல் அதனை எதிர்கொள்ளும் செல்வ விநாயகர் கூமாப்பட்டி வாங்கப்பா. உங்களுக்கு ஆடுகிற 1.
கையில வச்சுக்கப்பா, கையில வச்சுக்க. களம் இரண்டில் KSK sports club Kariyanandal அணியும் செவன் பிரதர்ஸ் ஸ்ரீ புதூர் அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வாங்கனே பாலமுருகன் kabaddi குழு தண்டியனந்தல் அதனை எதிர்கொள்ளும் செல்வ விநாயகர் கூமாப்பட்டி ஆடுகிற 1க்கு வாங்கப்பா.
அதற்கு அடுத்தபடியாக மணி நினைவு மலர் குரண்டி அணியினரும் ஸ்ரீ வாழவந்தம்மன் kabaddi குழு மந்திரிகோடை அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஆட்டத்தில் சிறிய மாற்றம். ஆடுகளம் 1 இதற்கு அடுத்தபடி ஆட வேண்டிய அணி ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு தோணிகால் சகோ பிரதர்ஸ் அதனை எதிர்கொள்ளும் SRJ Virman நினைவு பாசறை தர்மத்துப்பட்டி வாங்கின ஆடுகள் 1க்கு விரைவா. ஆடுகள் 1க்கு ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு சகோ பிரதர்ஸ் தோணிகால் அதனை எதிர்கொள்ளும் SRJ Virman நினைவு பாசறை தர்மத்துப்பட்டி ஆடுகள் 1க்கு வாங்கினேன்.
காரியாபட்டி அணிக்கு ஒரு வெகுமதி புள்ளி.
அதற்கு அடுத்தபடியாக ஆடுகள் 1 ஆட வேண்டிய அணி ஸ்ரீ அழகுநாச்சியம்மன் kabaddi குழு கே கரிசல்குளம் அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு தூணுகால். நீங்க ரெடியா இருங்கண்ணே.
கமிட்டி இதற்கு அடுத்து களம் இரண்டுல ஆடக்கூடிய பேரு
அதனை தொடர்ந்து 5 ஸ்டார் kabaddi குழு கல்குறிச்சி, அதனை எதிர்கொள்ளும் ஏவி பிரதர்ஸ் மத்திய சேனை. நீங்கள் ரெடியா இருங்கப்பா. 6-1.
திருமுருகா. அடுத்து களம் இரண்டுல ஆடக்கூடிய சித்திரப்பட்டி அணி அடிப்படை ஆயிட்டு.
தம்பி தோணுகாலே கொஞ்சம் சீக்கிரம் வாங்கயா. தோணுகால் தருமத்துப்பட்டி 6-1 விரைவா வாங்க.
காளியம்மன் அணி 2 புள்ளிகளும்.
நீங்க வந்தீங்கன்னா கேட்க டேட்டை கொடுப்போம், இல்ல நான் கொடுக்கறது விளையாட பாத்துங்க.
காரியாபட்டி தேர்வு.
தருமத்துப்பட்டி தோணுகால் வாங்கனே 6-1க்கு.
காரியாபட்டி அணிக்கு ஒரு வெகுமதி புள்ளி. கையில் வச்சுக்கப்பா. வந்திருக்கும் அணி தங்கள் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். வந்திருக்கும் அணியினர் தங்கள் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தோணுகால் வாங்கப்பா. தோணுகால் தருமத்துப்பட்டி 6-1. கொஞ்சம் கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்கப்பா. நீ இந்த நடுவில் இருக்காங்க தயவுசெய்து ஓரமா இல்லைங்க. கமிட்டி இந்த நடுவில் இருக்காங்க கொஞ்சம் வெளியே ஏத்துங்கப்பா. ஏப்பா
ஆடுகளத்திலிருந்து வெளியே வந்திருக்கப்பா, தயவு செய்து.
நே வாங்க. தருமத்துப்பட்டி தோணுகால் பகவான் பிரதர்ஸ் தோணுகால் தருமத்துப்பட்டி வேகமா வாங்கண்ணே.
கையில் வச்சுக்கிறேன், கையில் வச்சுக்கிறேன், கையில் வச்சுக்கப்பா. காரியாபட்டி அணியிற்கு ஒரு புள்ளி.
தம்பி வாங்க தோணுகாலு கொஞ்சம் கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்கய்யா. வாங்கய்யா. ஏ தருமத்துப்பட்டி இருக்கீங்களா இல்லையா?
களம் இரண்டில் இதற்கு அடுத்து ஆடக்கூடிய அணி KSK sports club Kariyanandal 7 brothers Veerpur தங்கள் அணியை
ஏ வாங்க தோணுகாலு தருமத்துப்பட்டி, இவ்வளவு நேரம் வாங்கப்பா. நேரம் மேட்ச் நடத்திருக்கலாம். தருமத்துப்பட்டி இருக்கீங்களா இல்லையா? எங்களுக்கு இன்னும் உங்களை மாதிரி நிறைய டீம் நடத்த வேண்டியிருக்கு. டீம் வர கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்கப்பா. டீம் வந்து கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. பாரு அந்த பாய நிற்கிற டீம் வருது வழி விட்டு நில்லுங்க. கமிட்டி டீம் வருது பாய வழி விட்டுக்க சொல்லுங்கப்பா.
காரியாபட்டி அணியினர் 7 புள்ளிகளும்
ஏன் வாங்க தோணுகாலு, உங்க ஆப்பாடு தருமத்துப்பட்டி வந்துட்டாங்கயா.
அணியினர் 4 புள்ளியும் பெற்று வெகு சிறப்பாக ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளார்கள்.
தோணுகால் உங்க ஆப்பனத்து வந்துட்டாங்க தருமத்துப்பட்டி. ஏ வாங்க தோணுகாலு, உங்க ஆப்பனட் வந்து ரொம்ப நேரம் ஆச்சுன்னு.
கையில் அடிக்கப்பா.
நீ கேட்ட 5 நிமிஷம் மேலே டைம் ஆச்சு. பாலமுருகன் எங்க இருந்தாலும் காமெடி நாடகம் வெயிட் போட்டு போச்சுன்னா காமெடி வாப்பா. பாலமுருகன்
பாலமுருகா முதல்ல சாப்பிட்டுக்கா. உன்னை எங்கிட்ட அங்கிட்டு கூப்பிடுறேன், நீ எங்களுக்கு கீழே கீழே வந்து கீழே வந்துடுற, உன்னை தூக்கி முடியாது.
இப்ப தோணுகால் வரீங்களா வரலையா? எவ்வளவு நேரம்? உங்க ஆப்பனட் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
Third right Third காரியாபட்டி 7 புள்ளிகளும் சல்வார்பட்டி 5 புள்ளிகளும் பெற்று மிக சிறப்பாக ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். கடைசி 5 நிமிடம்.
ஸ்ரீ அழகுநாச்சியம்மன் kabaddi குழு கே கால்குளம் வெயிட் போட்டுக்கோங்கண்ணே. ஸ்ரீ ராஜகாளியம்மன் தட்டியந்தல் நீங்கள் வெயிட் போட்டுக்கோங்க. ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு தோணுகால் நீங்கள் வெயிட் போட்டுக்கோங்க. சமயக்கருப்பு kabaddi குழு மல்லாங்கன நீங்கள் வெயிட் போட்டுக்கோங்க. ஸ்ரீ காளியம்மன் kabaddi குழு செவ்வார்பட்டி நீங்களும் வெயிட் போட்டுக்கோங்கண்ணே. ஏவி பிரதர்ஸ் மத்திய நீங்கள் வெயிட் போட்டுக்கோங்க. கே ராஜசேகர் நினைவா kabaddi குழு கல்குறிச்சி நீங்கள் வெயிட் போட்டுக்கோங்க. கே கந்தசாமி நினைவா kabaddi குழு கல்குறிச்சி. நீ வர்ற எந்த டீம் இருந்தாலும் ஒரே 7 நிமிஷம் தானே. நீ வர்ற எந்த டீம் இருந்தாலும் ஒரே 7 நிமிஷம் தான்.
காரியாபட்டி அணியினர் 7 புள்ளிகளும் சல்வார்பட்டி அணியினர் 6 புள்ளிகளும் பெற்று வெகு சிறப்பாக ஆட்டத்தை ஆடுகிறார்கள்.
ஸ்ரீ அழகுநாச்சியம்மன் kabaddi குழு கே கரிசல்குளம், ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு தோணுகால்.
காரியாபட்டி அணியினர்
ஆடுகளம் ஒன்றில் இதற்கு அடுத்தபடி ஆட வேண்டிய அணி ஸ்ரீ அழகுநாச்சியம்மன் kabaddi குழு கே கரிசல் குளம். அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு தோணுகால். Do or die.
காரியாபட்டி அணியினர் 9 புள்ளிகளும் சல்வார்பட்டி அணியினர் 8 புள்ளிகளும் பெற்று வெகு சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
கூமாப்பட்டிக்கு டூ.
Super tackle 2 point Kariyapatti அணியினர். கடைசி 2 நிமிடம். களம் 2 கடைசி 2 நிமிடம். காரியாபட்டி அணியினர் 11 புள்ளிகளும் சல்வார்பட்டி அணியினர் 8 புள்ளிகளும் பெற்று இரண்டு அணிகளும் வெகு சிறப்பாக ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
கடைசி வீரம் கடைசி தேர்ட் ரைட் காரியாபட்டி அணியினர்.
தோணுகால் 7, தருமத்துப்பட்டி 1.
மாப்பிள்ள திரும்புங்க. தலை 2.
இதற்கு அடுத்தபடியாக அழகு நாச்சியம்மன் kabaddi குழு கரிசல் குளம்.
அடுத்த டீமை எழுதிய காரியாபட்டி அணியினர் 13 புள்ளிகளும் சல்வார்பட்டி அணியினர் 9 புள்ளி பெற்று வெகு சிறப்பாக ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இதற்கு அடுத்து ஆடக்கூடிய அணி KSK sports club Kariyanandal, seven brothers V Pudur தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.